Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி எல்லாருமே வந்து தமிழ்நாட்டை பார்த்து தான் வந்திருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப சேட் நியூஸ் என்னென்னா பார்த்தீங்கன்னா, காலையில் எல்லாம் எல்லாமே நல்லா தூங்கிட்டு இருந்தோம். நைட்டு பார்த்திங்கன்னா இங்கே உள்ள கரண்ட் இருக்காது. இந்த மாதிரி வேக் வேர்க்கிற காலத்தில், அதாவது வெயில் நேரத்தில் வந்து கோடை காலத்தில் வந்து அதிகமாக வந்து கரண்ட் இருக்காது. அப்படியே கரண்ட் இருந்தாலும் மெதுவாக சுற்றுங்க. அந்த ஃபேன்லாம் பார்த்திங்கன்னா மெதுவாக சுற்றும், காற்றும் வராது, ஒன்றும் வராது. அதனால் வந்து சில நேரம் அதுவும் இருக்காது, அதுவும் இருக்கும், சில பேர் அதுவும் இருக்காது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக வந்து லைன் கரண்ட் வந்து அப்படியே சுற்றிட்டே இருக்கும். அதனால வந்து நைட்டு நாங்கள் தூங்குறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் படுக்க வச்சோம்னா வச்சுங்களேன், அப்படியே வேக்கு ரூம்குள்ளே கொண்டு போய் செத்த நாள் படுக்க வச்சாலே அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே கரண்ட் இல்லாமல் இருந்தாலே போதும், அப்படியே என்னமோ குளிச்சுட்டு பிள்ளை தூக்குனா அப்படி இருக்கும், குளிப்பாட்டின பிள்ளைய தூக்குனா அப்படி இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைக்கு அப்படி வெத்து ஓட்டும். அவங்க அப்பா எப்படி தண்ணி குடிக்கிறாங்களோ அதே மாதிரி இவளும் தண்ணி குடிக்கிறா. அவங்க அப்பாவுக்கு எப்படி வேக்குமோ அதே மாதிரி இவளுக்கும் வேக்குது பாருங்க. தேவாவுக்கும் எனக்கும் கூட, எனக்கு வந்து வேக்கும், என்னால் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது, அது வேற. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஃபேன் இல்லாமல் இருக்கிறோம், ஆனால் அப்படியே தண்ணியாக ஊற்றுது. அந்த அளவுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து வேர்த்து ஊற்றும். ஸோ என்னால் வந்து அதை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து தூக்கிட்டு வந்து இந்த ரூமுக்கு வருவேன், வெளில வந்து படுப்போம். அதுக்கப்புறம் வந்து மொட்டை மாடிக்கு போவோம். நைட்டில் பாருங்கள், மொட்டை மாடிக்கு போவோம். அப்போ வந்து எவ்வளோ நேரம் தான் வந்து கையிலேயே விசிறி வச்சு சுற்றிட்டே இருக்குது. அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தூங்குறதே கிடையாது அதிகமாக. பார்த்தீங்கன்னா அந்த விடிய காலம் தான், ஒரு மூன்றரை மணிலேருந்து நாலு மணி இல்லைன்னா அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு அந்த அந்த சின்ன தூக்கம். என் பிள்ளைங்களாம் தூங்குவோம், ஆனால் நான் மட்டும் தூங்கவே மாட்டேன். எனக்கு தூக்கம் அதிகமாக வர்றது அந்த விடிய காலை அப்படின்னு சொல்ல அந்த நேரத்தில் தான் தூக்கமே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கெலாம் வந்து கண்ணை அசந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே சவுண்டு எங்கள் ஊரில். நான் ஒரு கண்ணை அசந்து அப்போ தான் ஏதோ அப்போ தான் படுத்த மாதிரி இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஏதோ ஒரே அவ்வளோ சவுண்டு. என்னன்னு பார்த்தா ஊரெல்லாம் அப்படியே கத்திட்டு நிற்கிறாவோ என்னன்னே தெரியல, எனக்கு புரியவே இல்லை. நான் எதுவும் சண்டை போடுறாங்க போல இருக்குது. எங்கள் பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து அப்படி தான் எப்போ பார்த்தாலும் இது மாதிரி சண்டை போடுவாங்க. அவங்க எதுவும் சண்டை போடுறாங்கன்னு நினச்சி தான் நான் அப்படியே பார்க்காம கவனிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் துப்பு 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 துப்புன்னு ஓடுறாங்க. எல்லாம் தூங்கிட்டாங்க, நான் மட்டும் தானே முழிச்சிருக்கேன். எல்லாம் துப்பு துப்பு துப்புன்னு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் வேகமாக ஓடி போய் என் மாமியாரை கூப்பிட்டு என் மாமனாரை கூப்பிட்டு அதுக்கப்புறம் மாமா என்னன்னு தெரியல எல்லாம் ஓடுறாங்க போய் பாரு பாரு அப்படின்னு சொன்ன பிறகு மொட்டை மாடிக்கிட்டேன் ஏறிட்டு போய் நின்று பார்த்தா தக புக தக புகான்னு எரியுது அங்கே. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏற்கனவே சோளம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து என்னோடய எல்லா சோளம் மூணு சோ மூணு வயல் சோளமும் அங்கே தான் வச்சு வச்சு எடுத்து கொண்டாந்து மூட்டை கட்டி வச்சுருக்கேன். எல்லாமே அங்கே தான் வச்சுருந்தோம். முப்பது குண்டல்னு வச்சுங்களேன். ஸோ எல்லாமே அங்கே தான் காய வச்சு காய வச்சு தந்தேன். அதனால மூடியும் வச்சது அங்கே தான். இப்போ நாங்கள் எடுத்த பிறகு இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க, சரிங்களா. இன்னொருத்தவங்க வந்து சோளத்தை வந்து அங்கே காய வச்சு மூடி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வலையெல்லாம் வலையெல்லாம் போட்டு கொசுவலை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வள்ளல் நல்லா பெருசாக இருக்கும். அதை வச்சு மூடி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை வச்சு மேலே வச்சு மூடி இருப்பாங்க, சரிங்களா. அது மேலே வந்து நிறைய வைக்கல் போட்டிருப்பாங்க. அது மேலே வந்து அந்த சோளத்தோட தட்டைன்னு சொல்லுவோம்ல, சோள தட்டைன்னு சொல்லுவோம்ல, தட்டை, அதுக்கப்புறம் அந்த இது சக்கை, ஸோ அதை எல்லாத்தையும் வந்து ஒன்றா மூட்டை கட்டி அது மேலே போடுவாங்க. ஏன்னா வந்து இங்கே காற்று வேகமாக புயல் மாதிரி அடிக்கும் பார்த்தீங்களா, புயல் மாதிரி அடித்தா வந்து எல்லாம் பறந்துட்டு போகக்கூடாது, மழை பெஞ்சு ஸோ மழை பெஞ்சு வீடு ஆகிட்டு ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அது மேலே வந்து வெயிட்டு நல்லா நிறையா வைப்பாங்க. அப்படி தான் நாங்களும் வச்சுருந்தோம். கல்லும் வைப்போம், அது கூட வந்து இந்த மாதிரி நிறையா திங்ஸ் எல்லாம் வைப்போம். அதே மாதிரி வந்து அது மேலே வந்து வைக்க போகிற மாதிரி நிறையா வைக்கல்லாம் வச்சு மூடினா தான் யாருக்கும் தெரியாது. யாரும் திருடங்க எதுவும் வந்தாங்கன்னா வந்து அந்த இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இது பண்ண முடியாது. திருடங்க வந்து எடுத்தாங்கன்னாலும் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தாண்டி வைக்கல் வச்சு மூடி வைப்பாங்க. அப்படி தான் நாங்களும் மூடி வச்சுருந்தோம். மழை பெஞ்சா எழுந்திருக்காததுக்கும் திருடங்க வந்தால் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் தான் அதை வச்சு மூடி வச்சோம். ஏன்னா அந்த பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி திருட்டு போகும், ஆடு திருட்டு போகும். எங்கள் எனக்கு தெரிஞ்சு ஆடு திருட்டு போகும், இல்லைன்னா ஆடை வந்து நரி கடிக்கும், நாய் கடிக்கும். ஒரே நேரத்தில் அஞ்சு அஞ்சு ஆடு ஆறு ஆடு அப்படிலாம் செத்துருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஆடு காணாமல் போயிருக்கும், திடீர்னு பார்த்தா மோட்ரு காணாமல் போயிருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சோளம் திருட்டு போகுது. இது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியலை. அவங்களாம் சொல்லுவாங்க சோளம் வந்து திருட்டு போதான், ரோட்டில் அங்கே திருட்டு போதான் திருட்டு போதான்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படி இருந்துட்டு இருந்துச்சு. ஒன்று மொட்டை மாடில பார்த்தா திட்டுப்புட்டு திட்டுப்புட்டுன்னு எரியுது. அதாவது அவங்க சோளம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, வயசானவங்க. எனக்கு நாங்கள் வந்து அண்ணன் அண்ணி அப்படி தான் சொல்லி கூப்பிடுவோம். அவங்க வந்து வயசானவங்க இருந்தாலும் எங்களுக்கு முறையில் வந்து நான் அவங்கள வந்து அண்ணன் அண்ணன்னு கூப்பிடணும். முறை வேணும் இல்லையா, அந்த ஒரு முறையில் வந்து நான் வந்து அண்ணன் அண்ணின்னு சொல்லணும். அவங்க வயசானவங்க வயசானவங்க தான். அவங்க பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, பேர பிள்ளைலாம் எடுத்துட்டாங்க. பேர பிள்ளைங்களுக்குலாம் வந்து பெரிய வயசு, நல்லா கல்யாணம் பண்ணுற அந்த வயசு வரலனாலும் அந்த அளவுக்கு உயரமாக இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் அவங்க இருக்காங்க. அதனால் வந்து எனக்கு அண்ணன் அண்ணி அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அவங்க வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயர் வீடுன்னு சொல்லுவோம்ல, அந்த சம்பிரதாயம்லாம் செய்கிறது, அந்த பூஜை செய்கிறது, எப்போ பார்த்தாலும் மந்திரம் ஓதுறது. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் அண்டவும் மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. யாரும் தப்பு பண்ணால் உடனே உடனே கேட்பாங்க, மூஞ்சி சுழிச்சுக்குவாங்க. ஸோ அப்படி ஒன்று கேரக்டர் அவங்க. அவங்களுக்கு வந்து எதிரிங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்சு இருக்கலாம், அந்த குடும்பத்தில் வந்து எதிரிங்க இருக்கலாம். அவங்க தான் போல இருக்கு, என்னன்னு தெரியலங்க. என்ன மனசில் வச்சுருந்தாங்களோ, கோவம் எதுவும் வச்சுருந்தாங்களா, இல்லை விளையாட்டும் படித்து பண்ணாங்களா என்னானே எங்களுக்கு யாருக்குமே தெரியலை. பாவம் அதை சுற்றி வைக்கலாம் இருந்தது பார்த்துட்டு ரெண்டு மூணு ஒரு ஒரே பக்கத்தில் வந்து ரெண்டு மூ இதாக வச்சுருந்தாங்க. இங்கிட்ட ஒரு சைடு இங்கிட்ட ஒரு பக்கத்தில் பக்கத்துல அவங்க இதில் வந்து ரெண்டுமே ஒன்று வந்து இங்கிட்ட காய வைக்கிறதுக்கு, ஒன்று இங்கிட்டு காய வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு குண்டல் வச்சுருந்தாங்க. குண்டல்னா எப்படி சொல்கிறது, ரெண்டு ரெண்டு மூட்டை மாதிரி நிறையா அடி இது வச்சுருந்தாங்க சரிங்களா. இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் நிறையா வச்சு மூடி வச்சுருந்தாங்க. அப்படியே கொளுத்து விட்டுட்டாங்க. கொளுத்து விட்டோன்னா அப்படியே எரிஞ்சு அந்த வலையெல்லாம் எரிஞ்சு, வலைக்கு மேலே உள்ள பிளாஸ்டிக் எரிஞ்சு, பிளாஸ்டிக் அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் நனை விறகு, சக்கை, அதுக்கப்புறம் வந்து மட்டை எல்லாம் எரிஞ்சு அப்படி போயிடுச்சு. அந்த பிளாஸ்டிக்லாம் வந்து அவ்வளோவா வந்து கீழே வந்து எரிய முடியாது இல்லையா, ஏன்னா சோளம் வந்து அந்த நேரத்தில் ஈரமாக இருக்குது. அவ்வளோவா வந்து சோள தட்டை எரிக்கலாம், சோளத்தை வந்து அவ்வளோவா நம்ம வந்து சீக்கிரம் எரிக்க முடியாது. அந்த பிளாஸ்டிக் இது பண்ணனால பிளாஸ்டிக் வந்து உருகி ச அதிகமாக அதிகமாக வந்து அதில் சோளம் வந்து வீணாக போன அளவுக்கு அந்த மேலே உள்ள சோளம்லாம் வந்து இது பண்ண போகிறாங்க, எரிஞ்சு போன மாதிரி அப்படியே இதாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே ஒரே ஒரு தீப்பெட்டி மட்டும் ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு ஞாபகம் அவங்களோட தப்பு செஞ்சதுங்கிறதுக்காண்டி ஒரு தீப்பெட்டி வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. பாவம் எல்லாம் பறக்க பறக்க. நான் அந்த நேரத்தில் எனக்கு வந்து பிள்ளைய வச்சுட்டு அந்த நேரத்தில் நம்ம ஓட முடியாது இல்லையா, இங்கேருந்து அங்கே ஓட முடியாது. கத்துற சவுண்டு தான் கேட்குது. இங்கேருந்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி நான் போயிருக்கலாம். போயிருந்தா கூட நான் வீடியோ எடுத்துருக்க முடியாதான். நான் பிள்ளைய வச்சுட்டு என்னால் அந்த நேரத்தில் அங்கே போக முடியல. ஏன்னா மூன்றரை மணிக்கு இங்கேருந்து அங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு நான் போகலை. ஸோ அவங்கெல்லாம் வந்து பக்கத்துலேயே வந்து வயல் இருந்ததா, வயலில் வந்து தண்ணி இருக்கும், குட்டை அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, மீனெல்லாம் பிடிச்சோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த குட்டை அந்த தண்ணியெல்லாம் எடுத்து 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 ஊற்றி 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 இது பண்ணிட்டாங்க, அணைச்சிட்டாங்க. அதிகமாக வந்து சோளத்துக்கு எதுவும் நஷ்டம் இல்லை, இருந்தது தான் நஷ்டம் ஆயிடுச்சு தான், அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப ரொம்ப காப்பாற்றிட்டாங்க, அவ்வளோதான் சொல்லணும். ரொம்ப காப்பாற்றிட்டாங்க. அதிகமாக லாஸ் ஆனது வந்து இந்த மாதிரி வலையும் இந்த பிளாஸ்டிக்கும் வந்து லாஸ் ஆகிடுச்சு. அதுக்கு மேலே உள்ள சோளம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கிலோ கூட தான் இருக்கும், ஒரு குண்டல்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு குண்டல் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. இதில் என்னென்னா அவங்க ஏற்கனவே காய வச்சு வச்சுருந்தது அந்த சோளம், ஏற்கனவே காய வச்சு தான் அதை வச்சுருந்துருக்காங்க. அது அள்ளுற சீசனில் இருந்துச்சு, அள்ளுற நேரத்தில் இருந்துச்சு. அவங்களால முடியலை, வயசானவங்களால கொஞ்சம் மெதுவாக வேலை பார்க்கலான்னு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதனால் அள்ளாமல் விட்டனால இப்போ மறுபடியும் தண்ணியை ஊற்றி அணைச்சனால மறுபடியும் காய வைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, சரிங்களா. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஊர் இருக்குது. பாவம் அவங்க. ஒரு ஒரு விவசாயங்கிறது நம்ம ஈஸியாக சொல்லிட்டோம், விவசாயம் வந்தால் ஓகே பரவாயில்ல, சின்ன காரியம் தானே, விவசாயம் தானே, சோளம் தானே அப்படின்னு நம்ம சொ சுலபமாக வந்து மனசில் நினச்சிடலாம். ஆனால் அது என்னை பொறுத்தவரையும் அது எவ்வளோ வலி, அது ஒவ்வொன்றும் எவ்வளோ கஷ்டம். அந்த ஒரு சோளம் முளைக்கலனாலும் அந்த மனசில் எவ்வளோ வலி இருக்கும். அது முளைச்சி பெரிய பெருசாக ஆகி அதுக்கு தண்ணி பத்துதா பத்தலையா, உரம் பத்துதா பத்தலையா, அது கரெக்டான ஸ்டேஜில் இருக்கா, ஏதாச்சும் ஒரு இலை கூட சுரு சுருண்டுட்டா வந்து மனசு இதாகிடும். உங்களுக்கு நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க என்னோட அந்த மன கஷ்டம்லாம். உங்கள்கிட்ட வந்து செல்லக்கூடாது அப்படிங்கிறது மனசில் அழுதது நிறைய. வீடியோவில் சொல்கிறதுக்கு முன்னாடி மனசில் அழுறது நிறைய அழுதுருக்கேன். இந்த இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய கொஞ்சம் தண்ணி அதிகமாக போனாலும் அவ்வளோதான், அந்த இலையெல்லாம் ஒரு மாதிரியா வாடி வதங்கி அப்படி போயிடும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உயரமாக இருக்கும், ஒன்று வந்து குட்டையாக இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளோ செலவு, அதுக்கு காசு அவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அவ்வளோ மெனக்கட்டு இருக்கும். மன அவங்கவுங்க வயலில் அவங்கவுங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த ஒவ்வொரு இதுவும் எடுக்கிறதுக்கு அவங்க பட்ட பாடு இருக்கே, அவ்வளோ கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு தான் அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து எல்லா பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க ஊரில் மொத்தம் நாலு பொண்ணு, மூணு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு பையன், பையனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க பையன் வந்து தாலுகா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறான் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்து அவங்க மருமக வந்து நர்ஸாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்கள்லாம் வந்து அதிகமாக படிக்கலை. லாஸ்ட்டாக ஒரே ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது தான் இந்த வருஷத்தோட விவசாயம் எல்லாம் சேர்த்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுற இதில் இருந்தாங்க, முடிவில் இருந்தாங்க. நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இது பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அவங்க மனசு எப்படி இருந்திருக்கும், கஷ்டப்பட்டுருக்கும் இல்லையா? ரொம்ப பாவம், பார்த்தோன்னே ப பாவமாக ஆயிடுச்சு எனக்கு. எப்படி இருக்காங்க பாருங்க, அடுத்தவன் உழைப்பில் போய் இவங்கெல்லாம் இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை திருடிட்டு போனிருந்தா கூட மனசு ஆறி இருக்கும். அதை கொளுத்தணும்னு நினச்சாங்க பார்த்தீங்க, அடியோடு இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு நினச்சாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் எவ்வளோ அந்த எவ்வளோ மனசில் எது இருந்திருக்கும், அழுக்கு வந்திருக்கும் அவனுக்கெல்லாம். அவனுக்கும் இல்லாமல் இவங்களுக்கும் இல்லாமல் அப்படி என்ன அந்த வேலை ஆண்டவனா என்னன்னு தெரியல. நான் ஜஸ்ட்டு மிஸ். நான் கா நான் இது பண்ணது நேற்று தான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா, நேற்று தானே நான் சொன்னேன், ஆமாம் நேற்று தான் நான் சொன்னேன் என் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையில் அந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நான் போதையில் செஞ்சாங்களா, மூன்றரை மணிக்கு வேக்குன்னு நினச்சிட்டு பாத்ரூம் எதுவும் போனாங்களான்னு தெரியல. இந்த சைடு பாத்ரூம் போகிறதுக்காண்டி கும்பலாக போனாங்களாம். அது யார் யார் போனாங்கன்னு எங்கள் பெரியப்பா பார்க்கல. ஆனால் போனாங்க, பயிலுவா போனாங்க, நாலஞ்சு பேர் பயிலுவா போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரைக்கும் வந்து வயசானவங்க இல்லை, குடியக்காரங்க இல்லை, அந்த ஒரு யங்கஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த அவங்க தான் அவங்க தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் யார் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ எதாக இருந்தாலும் அந்த ஆண்டவன் தான் அவங்கள காப்பாற்றிருக்கான். அவனுக்கான கூலி அவனாவே அவனே வாங்கிக்குவான், கேட்டு வாங்கிக்குவான், சரிங்களா? ஸோ இந்த இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்தேன். Thank you, நன்றி.